அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ். பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் பேலூரில், நம்ம பேலூர் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அயோத்தியாப்பட்டினம் வழியாக போனாலும் சரி, இல்லை அந்த பக்கம் வாழப்பாட்டிலேருந்து வந்தாலும் சரி, எங்கே வரணும் எப்படி வரணும்னு அண்ணன்ட்ட கரெக்டாக அட்ரஸ்க்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. அண்ணனுடைய ஃபோன் நம்பர் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஆர்டர் இருக்குதா இல்லையா அதுவும் ஒரு வர கேட்டு போயிருங்க. எக்ஸாக்ட் வழி எப்படின்னு கேட்டு போயிருங்க. இந்த பண்ணைக்கு நான் நேரில் போகல, அண்ணன் தான் இந்த வீடியோ அனுப்பி விட்ருக்கிறாரு. குர்பானி ஆடு எங்கே இருக்குதுன்னு நான் கேட்டிருந்தேன். லாஸ்ட் இப்போ வீடியோவில் சொல்லியிருப்பேன். உங்கள்கிட்ட யார்கிட்டையும் ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள், நான் வீடியோ போகிறேன்னு சொல்லியிருப்பேன். அதனால் அண்ணன் வீடியோ அனுப்புனார். நம்ம மக்களுக்கு எங்கே ஆர்டர் இருக்குது நான் ஒரு தகவல். அல்ஹம்துலில்லாஹ், விலை பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பது நானூற்றி நாற்பது அந்த மாதிரி ரேட்டு வச்சுருக்கிறாரு. உயிரோட எடை ஒரு கிலோது. மேச்சேரி கிடா மட்டும்தான் இருக்குது. மேக்ஸிமம் ஒரு அறுபது ஆடு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. ஐம்பது ஆடுக்கு மேலே இன்னும் நாலஞ்சு பேர் வாங்கியிருக்கிறாங்க, டோக்கன் போட்டிருக்கிறாங்க. இன்னும் ஒரு ஐம்பது கிடா கண்டிப்பாக விற்க வேண்டிய கிடா இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது குர்பானி ஆடு தேவை என்றால் இன்ஷால்லா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அண்ணனோட பண்ணைக்கு நேரில் போய் உங்களுக்கு எந்த ஆடு வேணுமோ அதை பார்த்து கேட்டு வாங்கிக்கோங்க. உயிரோட எடை பார்த்தீங்கன்னா முப்பது கிலோவுக்கு மேலே நாற்பது கிலோ உள்ள வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாரு. எல்லா ஆடுமே கிட்டத்தட்ட முப்பது கிலோவுக்கு மேலே இருக்குதான், நாற்பது கிலோ வரைக்கும் இருக்குதான். முப்பத்தஞ்சு முப்பத்தேழு முப்பத்தெட்டு அந்த மாதிரி ரெண்டு கிலோ மூணு கிலோ டிஃப்ரெண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு தகுந்த மாதிரி என்ன விலையில் வேணுமோ என்ன இடையில வேணுமோ பார்த்து கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா மேச்சேரி கடை மட்டும்தான். அண்ணன்ட்ட மயிலம்பாடி எதுவும் இல்லை, எல்லாமே மேச்சேரி கடை தான். பியூர் ஒயிட்டு, அந்த ப்ரௌனு கொஞ்சம் ரெண்டு மாதிரி சேரி இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்குது. மயிலம்பாடி இல்லை. கொம்பு கடாவும் ரொம்ப பெருசாகவும் இல்லை. மேக்ஸிமம் முப்பது கிலோவுக்கு மேலே நாற்பது கிலோவுக்குள்ளே வேணும்னு நினைக்கிறவங்க அண்ணனோட பண்ணைக்கு நேரில் போங்க. உங்களுக்கு எந்த ஆடு வேணுமோ, குர்பானியோட சட்டத்திட்டங்களுக்கு எது செட் ஆகுது, எப்படி கரெக்டாக ஆகுதுன்னு பார்த்து நீங்களே விலையை பேசி நீங்கள் வாங்கிக்கோங்க. போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஃபோன் பண்ணிட்டு போங்க. நீங்கள் இங்கே சேலம் மாவட்டத்துலேருந்து போகிறவங்களா இருந்தால் அயோத்தியாப்பட்டினம் தாண்டி பேலூர் ரூட்டில் போனால் இந்த பக்கம் போனால் ரொம்ப கிட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. சேலம் மாவட்டத்துக்காரங்க போகிறதா இருந்தால் அயோத்தியாப்பட்டினம் வழியாக போயிருங்க. இல்லை அந்த பக்கம் யாராவது வர மாதிரி ஆத்தூர் பக்கம் யாராவது வரதா இருந்தால் நீங்கள் வாழப்பாடி வழியாக வரலாம். உங்களுக்கு அது அந்த பக்கமாக கிட்டையாக இருக்கும். நீங்கள் இந்த பண்ணை எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு அண்ணன்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டு போங்க. ஆடு இருக்குதா இல்லையான்னு ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க. நம்ம வீடியோ போட்டால் நம்ம ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நம்ம முகமது ஃபைரோஸ் பாய் கமெண்ட் பண்ணுவார். அடிக்கடி கமெண்டில் என்னுடைய பேரை வீடியோவில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவார். அதனால் ஒரு பேரை ஒரு தடவை மென்ஷன் பண்ணிட்டோம். அதே மாதிரி நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்டி ஆர்டர் இருக்குது வந்து வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம சேலம் மாவட்டத்தில் லோக்கல்னால் ஓகே, வெளியில் வர முடியல, மன்னிக்கணும். அதனால் நீங்கள் வேணால் வீடியோ வேணால் அனுப்புங்க. இன்ஷால்லா எப்படி இருக்குதுன்னு வீடியோனா நல்லா இருந்தால் மக்களுக்கு தேவையாக இருந்தால் போட்டுடலாம் இன்ஷால்லா.